அன்புள்ள ஆண்டவரே, மீண்டும் உம்முடைய பலத்த கிருபை இந்த வாரத்தின் முதலாவது நாளின் காலை பொழுதை காண்பதற்கு எங்களை கண் விழிக்கச் செய்த அன்பின் தயவிற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வந்திருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பாதுகாத்து உமக்கேற்ற ஒரு நல்வாழ்க்கையிலே நாங்கள் ஈடுபட இந்த புதியதொரு வாரத்தின் முதலாவது நாளை காண்பதற்கு என் தேவன் கிருபை கொடுத்தீர். நன்றி ஆண்டவரே. எங்களை ஏற்று பலப்படுத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, மீண்டும் ஒரு விசை தேவ சமூகத்தில் வந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. இன்றைக்கும் தேவ சமூகத்தில் தியானிக்கக்கூடிய வார்த்தை என்னவென்றால், பரலோகம் என்கின்ற ஒன்று உண்டா? இன்றைக்கு அநேகர் இதை குறித்து பலவிதமான கருத்துக்களை சொல்லிக் கொண்டு வருவதை நாம் பார்க்கிறோம். பரலோகம் என்ற ஒன்று உண்டு. இது ஒரு சித்தரிக்கப்பட்ட ஒரு பொருள் அல்ல. It is not a speculated, but it is a real place. இது ஒன்று ஒரு உண்மையான ஒரு இடம். ஏனென்றால் வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை என்னவென்றால், ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு சொல்லும்போது அவர் சொல்லுகிறார், every time we are praying the Lord's Prayer, in this prayer we are repeated and we are acknowledge God is in heaven. As for we say, Our Father which art thou in heaven, hallowed by thy name என்று சொல்லுகிறார். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும்போது நாம் தேவனுடைய நாமத்தை சொல்லி ஜெபிக்கிறோம். அது மத்தேயு 6வது அதிகாரத்தில் 9வது வசனத்தில் சொல்லப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையில் தேவனுடைய ஸ்தலம் எது? Where is God's throne?
ஆண்டவர் சொல்லுகிறார், the Bible says the Lord had prepared his throne in the heavens and his kingdom ruleth over all என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 103வது சங்கீதத்திலே, as we read in chapter Psalms 103 verse 19th verse, 103வது சங்கீதம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. தேவ சமூகத்தில் கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு சொல்லுகிற வார்த்தை. 103வது சங்கீதம் 19வது வசனம் இப்படி சொல்லுகிறது. கர்த்தர் வானங்களிலிருந்து தமது சிங்காசனத்தை ஸ்தாபித்திருக்கிறார். He prepared his throne in heavens. அவருடைய ராஜரீகம் சர்வத்தையும் ஆளுகிறது. His government has ruled all the universe. இந்த உலகம் அவருடைய ஆளுகைக்குள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வானத்தில் எந்த பகுதியில் ஆண்டவர் தம்முடைய வீற்றிருப்பை காண்பிக்கிறார்? In what part of the heavens does God reside? யோபுவின் புஸ்தகம் 22வது அதிகாரம் 12வது வசனம் சொல்லும்போது அங்கு யோபு சொல்லுகிறார், தேவன் பரலோகத்திலிருந்து உன்னதத்தில் இருக்கிறார். நட்சத்திரங்களின் உயரத்தை பாரும், அவைகள் எவ்வளவு உயரமாய் இருக்கிறது. தேவன் பரலோகத்தில் இருக்கிற உன்னதத்தில் இருக்கிறார். நட்சத்திரங்களின் உயரத்தை பாரும், அது எவ்வளவு உயரமாய் இருக்கிறது. அப்படி என்றால் தேவனுடைய இருப்பிடம் பரலோகத்திற்கு மேலே இருக்கிற, வானங்களுக்கு மேலே இருக்கிற பரலோகத்தில் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அவ்வளவு உயரத்தில் இருக்கிற தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்பதற்கு அவரால் முடியுமா என்று ஒரு கேள்வி எழுப்பினால், is it possible to hear our prayers as they ascend to heaven?
நாம் தேவ சமூகத்தில் இந்த பூலோகத்திலிருந்து கேட்கிற ஒவ்வொரு ஜெபங்களின் வார்த்தைகளையும் தேவன் கேட்பதற்கு அவரால் முடியுமா என்றால், இங்கு 2 நாளாகம புஸ்தகம் 7வது அதிகாரம் 15வது வசனம் இப்படி சொல்லுகிறது: இந்த ஸ்தலத்திலே செய்யப்படுகிற ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவைகளுமாய் இருக்கும். நீ எவ்வளவு தூரத்திலிருந்து என்னை கூப்பிட்டாலும் உன்னுடைய வாயின் வார்த்தைகள் என்னை நான் கேட்பேன் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். என் நாமம் தரிக்கப்பட்ட என் ஜனங்கள் தங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி என் முகத்தை தேடி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பினால், அப்பொழுது பரலோகத்தில் இருக்கிற நான் அவர்கள் பாவத்தை மன்னித்து அவர்கள் தேசத்திற்கு சேமத்தை கொடுப்பேன் என்று சொல்கிறார். அன்பு பிள்ளைகளே, வேதம் சொல்லு, if we wash our heart without any sin, wherever we are, when we are in prayers, God will surely hear our prayers and He will rectify all our needs from there. நாம் தேவனுடைய வார்த்தைகளை எங்கிருந்தெல்லாம் கேட்கிறோமோ, ஜெபத்தை சொல்லுகிறோமோ, அங்கெல்லாம் அவர் தம்முடைய வார்த்தைகளை கொண்டு பேசுவார் என்று இங்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் இங்கு நேர்மையாய் நடந்தவர்கள் பரலோகத்திற்கு செல்ல முடியுமா? Will the righteous ever go to heaven? அன்பு பிள்ளைகளே, இந்த பூலோகத்தில் ஆண்டவருக்கு உண்மையாய் வாழ்கிற பிள்ளைகள் பரலோகத்திற்கு செல்ல முடியுமா என்றால், இங்கு வேதம் சொல்லுகிறது, நிச்சயமாக முடியும். யோவான் 14வது அதிகாரம் முதல் 3 வசனங்களை நாம் வாசிப்போம் என்றால், அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை நம்மை பலப்படுத்தும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். யோவான் 14:1 சொல்லுகிறது, உன் இருதயம் கலங்காது இருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன். ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கும்படி உங்களை மறுபடியும் அழைக்க வருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி என்றால் தேவனை நம்பி வாழ்கிற பிள்ளைகள் பரலோகத்திற்கு செல்ல முடியும் என்று இந்த வேதம் நமக்கு சொல்கிறது.
எப்பொழுது இந்த நீதிமான்கள் பரலோகத்திற்கு செல்வார்கள்? When will the righteous go to heaven? அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை 1 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 4வது அதிகாரம் 16வது வசனம் இப்படி சொல்லுகிறது. ஏனெனில் கர்த்தர்தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். அன்பு பிள்ளைகளே, பின்பு உயிரோடு இருக்கிற நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவரோடு கூட ஆகாயத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் பரலோகத்தில் கர்த்தருடனே கூட இருப்போம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஆண்டவருக்கு இந்த பூலோகத்தில் யார் உண்மையாய் வாழ்ந்திருக்கிறார்களோ அவர்கள் தேவ சமூகத்தில் தங்களை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுப்பதற்கு நியமிக்கப்பட்டவர்கள் கண்டிப்பாக செல்வார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் இப்பொழுது பரலோகத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தேவனுக்கென்று வாழ்ந்த பிள்ளைகள் தேவனோடு இருப்பார்களா என்ற ஒரு கேள்வி எழும்பும் என்றால், அங்கு 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 13, 14, 15 வசனங்கள் மிக தெளிவாக சொல்லுவதை நாம் வாசிக்க முடியும். அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களை நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாது இருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு உங்களுக்கு நாங்கள் சொல்லுகிறது என்னவென்றால், கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கிற நாம் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வது இல்லை. இந்த வசனத்தை நாம் படிக்க வேண்டுமென்றால், தேவனுக்குள் மரித்தவர்கள் அவர் வரும் நாளிலே அங்கு பரலோகத்திற்கு அவருடைய தூதர்களின் மூலமாக கொண்டு செல்லப்படுவார்கள். அதுவரைக்கும் யாரும் பரலோகத்திற்கு செல்ல முடியாது. அவர் வருகின்ற நாளில் தான் கல்லறைகள் திறக்கப்படும். அப்பொழுது ஆண்டவருக்குள் மரித்தவர்கள் எழுந்து அவரோடு கூட செல்வார்கள் என்று வேதம் கற்றுக் கொடுக்கிறது.
அன்பு பிள்ளைகளே, சற்று யோசித்து பார்ப்போம் என்றால், நாம் ஆண்டவருக்குள் இருக்கிற அனுபவங்கள் நம்மை எந்த அளவு தேவ சமூகத்தில் பலப்படுத்துகிறது என்பதை யோசித்து பார்ப்போம். வேதத்தில் அநேக கேள்விகளை நாம் கேட்கலாம். ஆனால் அந்த கேள்விகளுக்கு வேதாகமத்தில் ஆண்டவர் என்ன பதில் கொடுத்திருக்கிறார் என்பதை யோசித்து பார்ப்போம். அங்கு ஒரு கேள்வி எழுகிறது என்னவென்றால், Who only go to heaven? யார் மட்டும் பரலோகத்திற்கு செல்ல முடியும்? வேதம் சொல்லுகிற வார்த்தை ஏசாயா 26:2 சொல்லுகிறது, சத்தியத்தை கை கொண்டு வருகிற நீதியுள்ள ஜாதி உள்ளே பிரவேசிக்கும்படி வாசல்களை திறவுங்கள் என்று சொல்லுகிறார். சத்தியத்தை கை கொண்டு நடக்கிற பிள்ளைகள் பரலோகத்திற்கு செல்லுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மேலும் வெளியாகம புஸ்தகம் 22வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் அவருடைய நகரத்திற்குள் செல்பவர்க்கும் அவருடைய கற்பனைப்படி நடக்கிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லுகிறார். பரலோகத்திற்கு போக வேண்டும் என்றால் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டவர்கள் மட்டும்தான் போக முடியும் என்று வேதம் திட்டமாய் சொல்லுகிறது. அன்பு பிள்ளைகளே, அப்படி என்றால் இதனுடைய தாற்பயம் என்ன என்பதை நாம் சற்று யோசித்து பார்ப்போம் என்றால், யோவான் எழுதின நற்செய்தி நூல் 17வது அதிகாரம் 17வது வசனம் எப்படி சொல்லுகிறது? உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம். ஒரு மனிதனை பரிசுத்தப்படுத்துவது தேவனுடைய சத்தியம். அன்பு பிள்ளைகளே, இங்கு வேதம் சொல்லுகிற வார்த்தை, நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரோடு இருக்கிற அந்த அனுபவத்தை எப்படி பார்க்கிறோம்? அங்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, ஒரு மனிதன் பரிசுத்தமாய் இருக்கிறான் என்றால் அது தேவனுடைய வசனத்தை கொண்டு மாத்திரமே என்று வேதம் ஆணித்தரமாக சொல்லுகிறது. அடுத்த ஒரு கேள்வி என்னவென்றால், பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பு என்ன ஒரு மாற்றத்தில் நாம் இடம் பெறுவோம்?
Before going to heaven, what change will take place என்ற ஒரு கேள்விக்கு அங்கு வேதாகமம் சொல்லுகிற வார்த்தை, பரலோகத்திற்கு செல்வதற்கு முன்பு நாம் என்ன ஒரு மாற்றத்தை இந்த பூலோகத்திலே நாம் பெற முடியும் என்றால், 1 கொரிந்தியர் 15வது அதிகாரம் 51, 52, 53 வசனங்களை வாசிப்போம் என்றால், இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் எல்லோரும் நித்திரை அடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வது இல்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும். ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாகி இது அழியாமையும், சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்து கொள்ளும்போது மரணமே ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிறதை அங்கு நிறைவேறும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். மரித்தவர்கள், தேவனுக்கு பிரியமாய் இருந்தவர்கள் பரலோகத்திற்கு சென்று விடுவார்கள். பின்பு அவர் வரும்போது உயிரோடு இருக்கும் நாம் ஒரு மறுரூபமாக்கப்படுவோம். ஏன் மறுரூபமாக்கப்படுகிறோம் என்றால், ஆண்டவர் வரும்போது மரித்த இந்த பூலோகத்தில் வாழ்ந்த இந்த சரீரம் பரலோகத்துக்கு உரியதாக மாற்றப்படாது. ஏற்கனவே மரித்தவர்கள் அவர் வரும்போது கல்லறையிலிருந்து எழும்போதே விண்ணுக்குரிய சரீரத்தை பற்றி எழுவார்கள். ஆனால் நாம் மரிக்கவில்லையே. மரிக்காமல் இருக்கும்போது நமக்கு ஒரு மறுரூபம், ஒரு டிரான்ஸ்ஃபிகரேஷன், ஒரு மறுரூபம் நமக்கு அவசியப்படுகிறது. ஆகவே மரித்த நல்லவர்களும் உயிரோடு இருக்கிற நல்லவர்களும் பரலோகத்திற்கு செல்வதற்கு அந்த விண்ணுக்குரிய மேனியை அவர்கள் பெற்று விடுகிறார்கள். அதைத்தான் ரகசியம் என்று அங்கு சொல்லுகிறார். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அன்பு பிள்ளைகளே, மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும் என்று சொல்லுகிறார். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில் இந்த அனுபவங்களிலே நாம் எப்படி தேவ சமூகத்தில் விண்ணரசுக்கு செல்லக்கூடிய அனுபவங்களை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை கற்றுக்கொண்டோம். சற்று தேவ சமூகத்தில் நாம் வாழ்கிற அந்த வாழ்க்கையின் பிரதிபலன் என்ன என்பதை யோசித்து பார்த்தால், வெளிப்படுத்தின விசேஷத்தில் 21வது அதிகாரம் 27வது வசனம் இப்படி சொல்லுகிறது: தீட்டுள்ளதும் அருவருப்பும் பொய்யையும் நடப்பிக்கிறதுமாகிய ஒன்றும் அதில் பிரவேசிப்பதில்லை. ஆட்டுக்குட்டியானவர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருப்பவர் மாத்திரமே அதில் பிரவேசிப்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தீட்டுள்ளதும் அருவருப்பானதும்.
பொய்யை நடப்பிக்கிறதும் ஒன்றும் அதில் பிரவேசிப்பது இல்லை என்று அங்கு வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு பிரியமான தேவ பிள்ளைகளே, சற்று யோசிப்போம். நம்முடைய வாழ்க்கையில் பரலோகம் செல்ல வேண்டும் என்று விரும்பினால் நாம் நம்முடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்க வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் 20:15 சொல்லப்பட்டு இருக்கிறது. ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலிலே தள்ளப்படுவான். யாருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படவில்லையோ அவர்களுக்கு மரணம்தான் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்பு பிள்ளைகளை, இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவம் என்ன என்றால், 1 யோவான் 1:9 மிக தெளிவாக சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறது என்றால், நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மை நீதியுமுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஒருவேளை நாம் பாவம் செய்தவர்களாக காணப்பட்டால், பாவத்தில் வாழ்ந்திருந்து அதற்காக மனம் திரும்பக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டால், அந்த சூழ்நிலையிலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஆண்டவருக்கு உண்மையான ஒரு அனுபவத்திலே நம்முடைய வாழ்க்கை காணப்பட கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஒப்புக் கொடுத்து, நிச்சயமாக பரலோகம் என்ற ஒன்று உண்டு. அது ஒரு ஸ்பெக்குலேஷன் அல்ல, அது உண்மை. That is a real place என்பதை நாம் உணர்ந்து தேவ சமூகத்தில் உண்மையாய் நடக்கிற, தேவனோடு இசைந்திருக்கிற, அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற மரித்தவர்களும் உயிரோடு இருக்கிறவர்களும் பரலோகத்திற்கு செல்வார்கள். யாரெல்லாம் செல்ல மாட்டார்கள் என்பதை அறிந்து கொண்டோம். யாரெல்லாம் செல்வார்கள் என்று அறிந்து கொண்டோம். கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள், இன்றைக்கு உங்களுடைய என்னுடைய பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டு இருக்க வேண்டும் என்றால், இந்த உலகத்தில் வாழ்கிற காலங்கள் பாவத்தை விட்டு ஒளிந்து ஓய்ந்து பாவத்தை வெறுத்து அழித்து நாம் நேர்மையாய் நடக்க தேவ சமூகத்தில் நம்ம ஒப்புக் கொடுப்போமா? ஜெபிப்போம். அன்பு ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகளை கேட்ட எங்கள் ஒவ்வொருவரோடும் உம்முடைய கிருபை இருந்து பரலோகம் என்றால் என்ன, பரலோகத்திலே தேவன் வீற்றிருக்கக்கூடிய இடம் என்ன என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டோம். எப்படி இந்த பூலோக மக்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியம் நடந்து பரலோகத்துக்கு எடுத்துச் செல்லப்படுவார்கள் என்பதை அறிந்தோம். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளும் உம்முடைய ராஜ்யத்தின் பிள்ளைகளாக மாற பிள்ளைகளுக்கு வேண்டிய பலத்தையும் தேவன் கற்றுக் கொடுத்து அதில் உள்ள மேன்மையான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி என் தேவன் பிள்ளைகளுக்கு போதியும்.
வந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் என் தேவன் சேர்த்து, ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ இந்த சத்தியத்தை அறியாமல் இருந்தாலும் இனிமேலும் இந்த சத்தியத்தின் பாதையில் நடப்பதற்கான பலத்தை என் தேவன் கற்றுக் கொடுத்து அதிலே அவர்கள் உண்மையாக இருக்க கிருபை செய்யும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு பிள்ளைகளே, கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு மிகுந்த பலனை கொடுக்கும் என்று நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்கள் போதகர் G.K. Robert. கர்த்தர் நம்மோடு இருப்பாராக. ஆமென்.